இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மானோட சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். AR Rahman இப்போ ஹாட் டாபிக்கா அவரை பத்தினா தான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. காரணம், அவருடைய மனைவி விவாகரத்து செய்ய போறதா சொல்லியிருந்தாங்க. அதை ஏ.ஆர். ரஹ்மானும் சொல்லியிருந்தாரு. அவரும் ஒத்துக்கிட்டு அவரோட ட்விட்டர்ல பதிவிட்டிருந்தாரு. 30வது வருடத்தை நாங்க அதை இணைஞ்சு கொண்டாடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா 29 வருஷத்திலேயே எங்க பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மிகப்பெரிய அளவுல சினிமா துறையில பேசப்படும் பொருளா மாறிச்சு. சரி, இந்த டைம்ல தான் ஏ.ஆர். ரஹ்மானை பத்தின நிறைய விஷயங்களை மக்கள்லாம் தேட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் தேடிட்டு இருக்கீங்க. அதுக்காக தான் அவரோட சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிற ஒரு விவரத்தை கொண்டு வந்திருக்கிறேன். ரோஜா திரைப்படம் மூலமா அவரு இசையமைப்பாளராக அறிமுகமானாரு. அதன் பிறகு மிகப்பெரிய பிரம்மாண்ட படங்களுக்கு மட்டுமே நடிக்க அவரு இசையமைக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய பாடல்கள் எல்லாம் மெகா ஹிட் ஆகிட்டே இருந்துச்சு. இப்படி டாப் லெவல்ல இருந்துகிட்டு இருக்கிற AR Rahman ஆஸ்கார் அவார்டையும் வாங்கினாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இல்ல கடைசியா கூட நம்ம தனுஷுக்கு இசையமைச்சிருந்தாரு. இப்படி ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிற AR Rahman எவ்வளவு சொத்து மதிப்பு வச்சிருப்பாரு அப்படின்னா 1729 கோடி ரூபாய் அவரோட சொத்து மதிப்பா இருக்கும் அப்படின்னு சினிமா வட்டாரத்துல இருக்கவங்க சொல்றாங்க. அவர் ஏற்கனவே இசைப்பள்ளி தனியா வச்சிருக்காரு சென்னையில. நிறைய பேர் வந்து அதுல வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு அவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு இசைய. இப்படி நிறைய விகிதத்துல அவரு தன்னுடைய இசைய பரப்பிட்டு இருக்காரு. சினிமா துறை மூலியமா தன்னுடைய இசைய வளப்படுத்திக்கிட்டும் இருக்காரு அவரு. அது மட்டும் இல்ல, இதன் மூலமா அவருடைய சொத்து மதிப்பும் ஏறிக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்றாங்க.